எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வேலையை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வந்திருக்கேன். இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரும்போது எனக்கு வந்து குத்தகைக்கு நிலம் சொந்தமாக இல்லை. குத்தகைக்கு நிலம் தேடும்போது ஒரிஜினல் சாத்துக்குடி கிடையாது. என்ன காரணம்னா, அது என்கிட்ட இந்த மரம் கிடைக்கும் போது ஏழாவது வருஷமாக கிடைச்சிது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்து பராமரிச்சாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு தப்பு பண்ணாங்க. அந்த நீங்களும் வந்து அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த சாத்துக்குடி வீடியோ நாங்கள் போடுறோம். அப்படி ஒட்டு பண்ணும்போது இதை கட் பண்ணி கடாரம் கூடவோ இல்லை நார்த்துங்கா கூடவோ பண்ணும்போது இதில் வேர் வந்துடும். இதில் வேர் வரும்போது நாம க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்களே சொல்லி தான் கொடுப்பாங்க. இது சாத்துக்குடியும் கடாரங்காவும் கிராஸ் ஆகி பெருசா பெரிய சைஸ்ல சாத்துக்குடி இந்த அளவுக்கு பெருசு கிடைக்காது. அதே மாதிரி சாத்துக்குடி ரொம்ப மயமயமயன்னு இருக்கும். கலரும் வந்து வித்தியாசமா வரும். சாறு நல்லா கிடைக்கும். இனிப்பு வந்து கொஞ்சம் லைட்டா கம்மியா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு இருக்கும், கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால சாறு வந்து பிரச்சனை கிடையாது. சாத்துக்குடி விட ரெண்டு மடங்கு சாறு கிடைக்கும். இது தண்ணி தான் காரணம். நம்ம இடுபொருட்கள், அதே மாதிரி உழவு நம்ம தொடர்ச்சியா நீங்க நீங்க இதுல வந்து மகன தொழு உரம் கூட கொடுக்க தேவையில்லை. இதுல களை முளைக்குது பாத்தீங்களா? களை முளைச்சு இந்த மாதிரி பூ எடுக்குது பாருங்க. இந்த பூ எடுக்கிற அளவுக்கு விட்டு விட்டு நீங்க ஓட்டுனீங்கன்னா அதுவே வந்து மண்ணு மக்கி சத்தா மாறிடும். இந்த அளவுக்கு பாருங்க, மண் அப்படியே வந்துடும். பொல பொலப்பு தன்மை கிடைக்கும். காய் காய்ச்சிச்சுன்னா இதை கட் பண்ணிடணும். இப்போ கட் பண்ணிட்டுமா இது இது ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இதுல காய்க்கும், காய் காத்துல காய்க்கும். அப்படிதான் கணக்கு பண்ணி நம்ம கவாத்து பண்ணணும். தினமும் பார்க்கும்போது அவங்க உங்ககிட்ட அது பேசும். இப்போ நீங்க தினமும் வந்து பார்க்கலன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியே கொடுக்காது. அவன் எங்கிருந்து நம்ம பார்க்கறான், நம்ம என்ன பண்றது, அவன் நம்ம தண்ணி கூட விட மாட்டேன்றான் அப்படின்னு அது உங்களை கேள்வியே கேட்கும். கண்டிப்பா கேட்கும். நான் அனுபவிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு ஐநூறு கிலோ காய்ச்சாவே போதும், இது லாபம்.